ஒரு மிகப்பெரிய ஒரு அரங்கம், ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு கூடி அங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியில் பங்கெடுக்கிறார்கள். என்ன நிகழ்ச்சி என்று பார்க்கிற பொழுது, அதை முன்னிருந்து வழிநடத்துகிற ஒரு மனிதர் தன்னுடைய நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள், தனக்கு தெரிந்தவர்கள், வியாபார ரீதியாக அறிந்தவர்கள் என்று நிறைய மக்களை அழைத்து அவர்களுக்கு ஒரு விருந்து கொடுக்கிறார். விருந்துனா சாதாரண விருந்து இல்லை. இந்த உலகத்திலேயே யாராலும் தர முடியாத அளவுக்கு மிக ஒரு நிறைய செலவினங்களோடு மிக நேர்த்தியாக ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு உணவு பதார்த்தத்தையும் பார்த்து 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 அவர் ஆடம்பரமாக, அலங்காரமாக, தரமானதாக தன்னுடைய நண்பர்களுக்கு கொடுக்கிறார். எல்லாரும் ஆடி பாடி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், நடனமாடுகிறார்கள், இன்புறுகிறார்கள், அந்த உணவை பற்றி பேசிக் கொள்கிறார்கள். இவ்வளவு அருமையான உணவாக இருக்கிறதே, எதற்கு இவ்வளவு செலவினங்கள், என்ன நடந்தது அவங்களுடைய குடும்பத்துல? சமீபத்தில் திருமணம் ஒன்றும் நடக்கவில்லை, சமீபத்தில் அவருடைய குடும்பத்தில் குழந்தைகள் யாரும் பிறக்கவில்லை, சமீபத்தில் யாருக்கும் அவருடைய வீட்டில் பிறந்த நாளோ திருமண நாளோ எதுவும் நடக்கவில்லை, அல்லது யாரும் மிகப்பெரிய வியாபார ரீதியாக வளர்ச்சி பெறவில்லை. என்ன காரணம்? எல்லாரும் மீண்டுமாக ஆடி பாடுகிறார்கள். வழக்கமாக நாம் திருமண காரியங்களுக்கு நிகழ்வுகளுக்கெல்லாம் செல்கிற பொழுது அங்கும் இங்குமாக அரசல் புரசலாக பேசுவோம் இல்லையா? என்ன பேசுவோம்? இதெல்லாம் பார்த்துட்டு காசு இருக்குது, அவன் பாட்டுக்கு ஜாலியா செலவு பண்றான், நம்மகிட்ட காசு இல்லை, அதை கொடுத்திருந்தா நம்ம நல்ல முறையில பயன்படுத்தலாம், இவ்வளவு செலவினங்களா, இவ்வளவு ஆடம்பரம் தேவையா என்று இந்த மாதிரியான விமர்சனங்கள் அங்க நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி விமர்சனங்கள் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் யாருமே அந்த விருந்து கொடுக்கிற மனிதரிடம் போய் எதற்காக இந்த விருந்து என்று கேட்கல. அழைப்பு கொடுத்தார், எல்லாரும் வந்தாங்க, அந்த அழைப்புல பங்கெடுத்தாங்க, விருந்து போயிட்டே இருக்கு. ஜோரா ஆடம்பரமா மகிழ்ச்சியா ஆடல் பாடலோடு அந்த விருந்து போயிட்டு இருக்கு. ஆனால் ஒரு மனிதரால் அதை தாங்கவே முடியல. எதற்கு தான் இந்த மனிதர் இவ்வளவு மகிழ்ச்சியாக ஆடிக்கொண்டிருக்கிறார்? அவர் ஸ்டேஜில் ரொம்ப அருமையா நடனம் ஆடி எல்லாரையும் ஆடுங்கள், பாடுங்கள், இன்புறுங்கள், மகிழ்ந்து கொண்டாடுங்கள் என்று அழைப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறார். எல்லாரும் ஆடுகிறார்கள். ஒருவர் போய் அவரை அழைத்து, நண்பரே, கொஞ்சம் கேட்பதற்கு கஷ்டமாக தான் இருக்கு, ஆனால் எனக்கு மனசு தாங்கல, பொறுக்கல, எதற்குத்தான் இந்த விருந்து, என்னதான் உங்க குடும்பத்துல நடந்துச்சு, என்ன காரியத்திற்குத்தான் இந்த விருந்து கொடுக்கிறீர்கள் என்று அவர் தைரியமாக கேட்டார்.
அந்த கேட்ட கேள்வியை அவருடைய உள்ளத்தில் வாங்கின அந்த விருந்து கொடுக்கிற அந்த நபர் மீண்டும் ஆடிக்கொண்டே தன்னுடைய அந்த கேள்வி கேட்ட நண்பரிடம் சொல்லுகிறார், ஒன்றும் பெருசா நடக்கல. இரண்டு நாளுக்கு முன்பதாக என்னுடைய விலையுயர்ந்த கார் மெர்சிடிஸ் பென்ஸ், நான் பார்த்து பார்த்து சேர்த்து சேர்த்து வாங்கிய அந்த கார் மிகப்பெரிய ஒரு விபத்துக்கு உள்ளாகினது அப்படின்னு இந்த மனிதர் ஆடிக்கொண்டே இருக்கிறார். கேட்டவர் என்ன பண்ணியிருப்பார்? என்ன பண்ணி அவர் ஆடி இருப்பாரா? அவர் ஆட்டம் கண்டிருப்பார். என்னையா மெர்சிடிஸ் பென்ஸ் காரு வாங்கி அது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்ற, இதையா நீ கொண்டாடுற அப்படின்னு வியந்து போனார். மிகவும் மலைப்புக்குள்ளானார். அவர் அப்படியே ஸ்தம்பித்து போனார். அதை கேட்ட கூட்டம் எல்லாருமே சற்று ஒரு நிமிடம் அப்படியே ஸ்தம்பித்து போனது. அந்த ஆடல் பாடல் எல்லாம் நின்று போனது. இவர் ஆடிக்கிட்டே இருக்கிறார், டான்ஸ் ஆடிட்டே இருக்கிறார். என்ன ஆகும்? மக்களுக்கெல்லாம் பார்த்து கடுப்பு வருமா வராது? எதுக்கு தான் இந்த டான்ஸ் அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் சொல்லுகிறார் தொடர்ந்து, என் விலையுயர்ந்த கார் நொறுக்கப்பட்டது விபத்துல, அதை மீண்டும் சரி செய்ய முடியாது, ஸ்கிராப்புக்கு தான் போடணும், பழைய இரும்பு கடைக்கு தான் போடணும், அது ஒன்றுக்கும் உதவாது என்று அதை பார்த்த நிபுணர்கள் சொல்லிவிட்டார்கள். ஆனால் அதை ஓட்டுன வாகன ஓட்டுநர் உயிர் பிழைத்துக் கொண்டார், அதற்குத்தான் இந்த விருந்து என்று மீண்டும் அவர் நடனமாடி இன்புறுகிறார். எல்லாருமே ஸ்தம்பித்து போகிறார்கள், யாருக்கால ஆட முடியல. இதற்கா ஓட்டுநர் உயிர் பிழைத்ததற்கா இவ்வளவு பெரிய விருந்து? மீண்டும் அந்த மனிதர் கேட்கிறார், தயவு செய்து கொஞ்சம் விவரிச்சு சொல்லுங்க, என்ன நடந்தது என்று கேட்கிறார். அவர் சொல்லுகிறார், இப்பொழுது என்னிடம் இருந்த அந்த மெர்சிடிஸ் பென்ஸ் போல, அந்த விலையுயர்ந்த காரை போல இன்னும் பத்து கார்களை என்னால் வாங்க முடியும், வாங்குகின்ற ஆற்றல் எனக்கு இறைவன் கொடுப்பார். ஆனால் அந்த வாகன ஓட்டுநருக்கு ஒன்றுமே நடக்கவில்லை, சிறிய சுண்டு விரல் கூட சிராய்ப்பு காரியம் ஏற்படவில்லை. அந்த ஓட்டுநர் நான் தான் என்று சொல்லி மீண்டும் நடனமாகிறார். அதை சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், இது எல்லாம் வெறும் டாய். ஆங்கிலத்தில் சொல்லுகிறார், it is a toy, that's all. இது ஒரு பொம்மை, அவ்வளவுதான். எவ்வளவு விலையுயர்ந்த காராக இருந்தாலும் அது ஒரு பொம்மை தான். எதையெல்லாம் காசு கொடுத்து பணம் கொடுத்து மனிதரால் வாங்க முடியுமோ அது எல்லாம் வெறும் பொம்மைதான், ஜட பொருள்தான் என்று சொல்லி அவர் மீண்டும் நடனமாகி இன்புற ஆரம்பிக்கிறார். அன்புக்குரியவர்களே, இது ஒரு கற்பனை கதைதான். ஆனால் இதில் சொல்லப்படுகிற கருத்து இன்றைய வாசகங்களோடு ஒத்து போகிறது. இன்றைய மூன்று வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஆண்டவர் கொண்டு வருகிறார். முதல் வாசகத்துல வாசிக்க கேட்டோம், இஸ்ராயல் மக்கள் அசீரிய மக்களிடம் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள்.
அவ்வளவுதான், வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இனிமேல் ஒண்ணுமே இல்லை, நம்மளால எழுந்திருக்கவே முடியாது, வாழ்க்கையே இல்லை என்று முடங்கி போன நேரங்களில் ஆண்டவர் இறைவாக்கினர் வழியாக வாக்கு கொடுக்கிறார். என்ன வாக்கு கொடுக்கிறார்? காது கேளாதோர் கேட்க போகிறார்கள், முடக்குவாதமுற்றோர் என்ன எது போல துள்ளி குதிப்பார்கள்? எது போல துள்ளி குதிப்பார்கள்? மான் போல துள்ளி குதிப்பார்கள். அது நடந்ததா இல்லையா? நடந்துச்சா இல்லையா? நற்செய்தி வாசகத்தில் இயேசு அதை செய்து காட்டினார். Praise the Lord. இயேசு அதை செய்து காட்டினார். இன்றைய நற்செய்தி ஆரம்பிக்கிற பொழுதே திருமுழுக்கு யோவான் தன்னுடைய சீடர்களை இயேசுவிடம் அனுப்புகிறார். இயேசுவிடம் எதற்காக அனுப்புகிறார்? நற்செய்தியாளர் அழகாக பதிவிடுகிறார், இயேசுவை பற்றிய செயல்களை. அந்த வார்த்தை நல்லா கவனிக்கணும். இயேசுவை பற்றிய செயல்களை கேள்விப்பட்டு தன்னுடைய சீடர்களை இயேசுவிடம் அனுப்புகிறார். என்ன செயல்கள்? இயேசு தொட்டால் சுகம் கிடைக்கிறது. இயேசு சொன்ன வார்த்தைக்கு உயிர் இழந்தவர் உயிர் பெறுகிறார். கண் பார்வை தெரியாதவர் பார்வை பெறுகிறார். முடக்குவாதமுற்றவர் எழுந்து துள்ளி குதித்து ஓடுகிறார். இதோ பல நாட்களாக தொழுநோயாளர்கள் குணப்படுத்த முடியாது என்ற இருந்த நிலை, ஊரால் ஒரு ஓரங்கட்டி ஒதுக்கப்பட்ட அந்த தொழுநோயாளர்களை இயேசு தொட்டு சுகப்படுத்துகிறார். இதையெல்லாம் திருமுழுக்கு யோவான் எங்கு கேள்விப்படுகிறார்? எந்த இடத்துல இருக்கிறார்? இதெல்லாம் அவர் எங்கிருந்து கேள்விப்படுகிறார்? சிறையில் இருந்து கேள்விப்படுகிறார். அன்புக்குரிய, இது நல்லா கவனிக்கணும். சிறையில் இருந்து திருமுழுக்கு யோவான் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு தன்னுடைய சீடர்களை அனுப்புகிறார். இவர்தான் மெசியா என்று நினைக்கிறேன், நீங்கள் போய் தெரிந்து கொள்ளுங்கள், அனுபவித்துக் கொள்ளுங்கள், அவரை பின்பற்றுங்கள், இனிமேல் என்னிடம் வராதீர்கள் என்று சொல்லுகிறார். அவர்கள் போய் இயேசுவிடம் கேட்கிறார்கள். இயேசு இந்த காரியங்களை எல்லாம் சொல்லுகிறார். அவர்தான் மெசியா என்று திருமுழுக்கு யோவான் முழுவதுமாக முடிவு செய்கிறார். அதற்கப்புறம்தான் இயேசு திருமுழுக்கு யோவானை பற்றி சொல்லுகிறார். உலகத்திலேயே மனிதருள் பிறந்தவரான திருமுழுக்கு யோவானை போல மிக பெரியவர் இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்று சொல்லுகிறார். அதை சொல்லிட்டு நமக்கு ஆண்டவர் வார்த்தை தருகிறார். அவரை விட சிறியவர்களாக யாரெல்லாம் விண்ணரசில் நுழைகிறார்களோ அவர்களெல்லாம் திருமுழுக்கு யோவானை விட பேறு பெற்றவர்கள் என்று இயேசு இந்த நாளின் நற்செய்தியை ஒரு வாக்குத்தத்தமாக நமக்கு தருகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் மகிழ்ச்சியின் ஞாயிறு நமக்கு தருகின்ற செய்தி இதுதான். ஆங்கிலத்தில் அழகாக சொல்ல வேண்டும் என்றால், செலிப்ரேட் your blessings. உங்களுடைய ஆசீர்வாதங்களை கொண்டாட ஆரம்பியுங்கள் அன்புக்குரியவர்களே. அதனால்தான் நான் ஒரு நாளுக்கு அலைபேசியை பார்த்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். என்ன ஜெபம்? அருமையான ஜெபமாக இருக்கிறது. ஆண்டவரே, நான் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஒரு நொடி பொழுது கூட, ஒரு நிமிடம் கூட பிறருடைய உதவி இல்லாமல் என்னால் வாழ முடியலையே. உம்முடைய ஆசீர்வாதத்தை பிற மக்கள் வழியாக எனக்கு கொடுத்திருக்கிறீரே, நன்றி என்று அந்த ஜெபத்தை ஆரம்பிக்கிறார். தொடர்ந்து அவர் ஜெபிக்கிறார். எப்படி ஜெபிக்கிறார்? நான் எழுந்திருக்கும் பொழுது அலாரம் அடிக்கிறது, யாரோ ஒருவர் தயாரித்தது. நான் எழுந்து நான் என்னுடைய காலை கடன்களை செய்ய போகிறேன். யாரோ ஒருவர் தயாரி வைத்த, யாரோ ஒருவர் கண்டுபிடித்த மோட்டார் வழியாக, ஏதோ ஒரு வழியாக தண்ணீர் எனக்கு நான் பைப்பை திறக்கிற பொழுது கிடைக்கிறது. யாரோ ஒருவர் எனக்கு காஃபி கொடுக்கிறார்கள், காஃபியை யாரோ ஒருவர் தயார் செய்கிறார்கள். நான் வேலைக்கு போகிறேன், வாகனத்தில் போகிறேன், வாகனத்தை யாரோ ஒருவர் எனக்கு தயாரித்து கொடுத்திருக்கிறார். காலை உணவு சாப்பிடுகிறேன், யாரோ ஒருவர் விவசாயி தன்னுடைய ரத்தத்தை வியர்வையாக நிலத்தில் சிந்தி கொடுத்த அந்த உணவை நான் உணவாக எளிமையாக உட்கொள்ளுகிறேன், யாரோ ஒரு கொடுத்தது. நான் வேலை செய்கிறேன், வேலை செய்கின்ற இடத்தில் எனக்கு நிறைய காரியங்களை என் ஆசிரியர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், கற்றுக்கொண்டதை வெளிப்படுத்துகிறேன், யாரோ ஒருவர் எனக்கு பாடமாக கற்றுக் கொடுத்தது. நான் வேலை செய்கிறேன், யாரோ ஒருவர் எனக்கு சம்பளம் கொடுக்கிறார்கள், ஊதியம் கொடுக்கிறார்கள். என்னை நம்பி யாரோ ஒருவர் என் மனைவியாக, என் கணவனாக, என் குழந்தைகளாக என்னை நம்பி கடவுள் எனக்கு குடும்பம் என்பதை கொடுத்திருக்கிறார். இரவு படுக்கைக்கு செல்லுகிறேன், நல் உறக்கத்தை கொடுக்கிறீர். அந்த உடங்கை படுப்பதற்கான அந்த கட்டிலை, அந்த மெத்தையை யாரோ ஒருவர் தயாரித்து கொடுத்திருக்கிறார். இறுதியாக அவர் ஜெபத்தை இப்படி முடிக்கிறார். நான் பிறந்தது என் தாய் வழியாக, என் தந்தை வழியாக. வாழ்நாள் முழுவதும் ஒரு நொடி பொழுது கூட பிற மனிதருடைய உதவி இல்லாமல் என்னால் வாழ முடியவில்லை. நான் இறக்கின்ற பொழுதும் யாரோ நான்கு மனிதராவது என் சடலத்தை தூக்குவார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த நாளில் நான் உறங்கச் சொல்லுகிறேன். இதற்காக நன்றி என்று ஜெபத்தை முடிக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த மாதிரி நம்ம என்னைக்காவது ஜெபிச்சிருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி என்றைக்காவது நான் ஜெபித்திருக்கிறோமா? இந்த இரண்டாம் வாசகத்தில் யாக்கோபு தன்னுடைய புத்தகத்தில் அழகாக சொல்லுகிறார், ஆண்டவருடைய வருகை வரும் வரை பொறுமையோடு காத்திருங்கள் என்று சொல்கிறார். இந்த வார்த்தை இந்த காலத்தில் இயந்திரமாக வேக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிற இயந்திர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் இது ஒரு உன்னதமான செய்தி. அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு யோசிச்சு பாருங்க. கடந்த வாரம் முழுவதும் அலசி பாருங்கள், எத்தனை பேர் உங்களுடைய நாட்களை அனுபவிக்காமல், இறைவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை கொண்டாடாமல், நீங்கள் வேலை வேலை என்று, சம்பாத்தியம் என்று, பணம் என்று, செல்வம் என்று ஓடிக்கொண்டிருந்தீர்கள். எவ்வளவு வேகமாக ஓடுகிறீர்கள் இந்த உலகத்தில், யோசிச்சு பாருங்க.
எல்லாமே ஒரு நாளில் வீணாக போய்விடும். அந்த மனிதர் சொன்ன வார்த்தையை மீண்டும் சொல்லுகிறேன். எது எல்லாம் இந்த உலகத்தில் நீங்கள் விலை கொடுத்து காசு கொடுத்து வாங்குகிறீர்களோ அது எல்லாம் வெறும் பொம்மைதான், ஜடப்பொருள் தான். அது உங்களுக்கு எப்பொழுதுமே மகிழ்ச்சியை கொண்டு வராது. அன்புக்குரிய, அதனாலதான் ஆங்கிலத்தில் சொல்வார்கள், happiness is a relative actuation என்று சொல்லுகிறார்கள். மகிழ்ச்சி என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக வித்தியாசமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஒரு குழந்தைக்கு என்ன மகிழ்ச்சி? ஒரு கை குழந்தைக்கு என்ன மகிழ்ச்சி? என்ன மகிழ்ச்சி ஒரு கை குழந்தைக்கு? தாயுடைய கரங்களில் இருப்பதுதான் ஒரு கை குழந்தைக்கு மகிழ்ச்சி. அதை விட இந்த உலகத்துல வேற எதுவுமே அந்த குழந்தைக்கு பெருசாக மகிழ்ச்சியாக தர தெரியாது. வளர்கின்ற இளம் சின்ன குழந்தைகளுக்கு என்ன மகிழ்ச்சி? வளர்கின்ற நம்ம மாதிரி பீடச்சிறுகள் மாதிரி இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகளுக்கு என்ன மகிழ்ச்சி? விளையாடுவது. இன்னைக்கு விளையாடுறாங்கன்னா தெரியாது, ஆனாலும் விளையாடுவது. எதுல விளையாடுவது? எதுல விளையாடுவது? மொபைல்ல விளையாடுவது. அவர்களுக்கு விளையாட்டுத்தனமாக சுட்டியாக அங்கும் அலைந்திருந்து ஏதோ ஒன்று விளையாட வேண்டும். இறுதியாக அவனுடைய மனசுல என்ன இருக்கு? என்ன நடந்தாலும் யார் பார்த்துக்குவா? என்ன நடந்தாலும் யார் பார்த்துக்குவா? அப்பா அம்மா பார்த்துக்குவா. அப்பா அம்மா பார்த்துக்குவா. நான் கேட்டா அப்பா அம்மா வாங்கி கொடுப்பா. ஒரு வாலிப மகனுக்கும் வாலிப பிள்ளைக்கும் என்ன மகிழ்ச்சி? என்ன மகிழ்ச்சி? யார் அவர்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கிறாங்க? ஒரு வாலிப பிள்ளைகளுக்கு யார் மகிழ்ச்சி கொடுக்கிறா? நண்பர்கள். நண்பர்கள் கூட்டம் இருந்தால் அங்கு கலகலப்பாக இருக்கும். வீட்டுல என்னமோ நடந்தாலும் இடியே விழுந்து ஓய்ந்து போன மாதிரி இருந்தாலும் நண்பர்கள்ட்ட போயிட்டு வந்தாங்கன்னா எல்லாம் மாறிடும். நண்பர்கள் கூட்டம் அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நடுத்தரமாக இருக்கக்கூடிய வயதினருக்கு என்ன மகிழ்ச்சி கொடுக்கும்? நாற்பதிலிருந்து முப்பத்தைந்திலிருந்து குழந்தைகளை பெற்று திருமணமாகி குழந்தைகளை பெற்று ஒரு இல்லத்தில் குடும்பமாக வாழ்கின்ற குடும்பத்தாருக்கு எது மகிழ்ச்சி? என்ன மகிழ்ச்சி? குடும்பம் மகிழ்ச்சியா? என்ன மகிழ்ச்சி? குழந்தைகள். சரி, வேற போதிய வருமானம். குழந்தைகள் கண்டிப்பாக மகிழ்ச்சி. எவ்வளவுதான் சோர்வாக இருந்தாலும் வீட்டுக்கு வந்து குழந்தையை பார்த்தவுடன் முகத்தில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுமே, அது மகிழ்ச்சி. ஆனால் அதனையெல்லாம் கடந்து அந்த மாதம் முழுவதும் உழைத்து அடுத்த மாதம் முதல் வாரத்தில் பேங்க்ல உழுவும் இல்லையா? கட கட கடன் உழுவும் இல்லையா? என்ன உழுவோம்? சம்பாத்தியம் உழுவும். அதை பார்க்கிற பொழுது மகிழ்ச்சி. தவறாக சொல்லல, அதுதான் அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கிறது. குடும்பத்திற்கு இதை செய்ய வேண்டும், இந்த திட்டத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற மகிழ்ச்சி. அறுபதிலிருந்து வயது முதிர்ந்தவருக்கு என்ன மகிழ்ச்சி? என்ன மகிழ்ச்சி? நிம்மதியான நிம்மதியான உறக்கம். என்ன இல்லாத வாழ்க்கை? நோய் இல்லாத வாழ்க்கை, மருந்து மாத்திரை சாப்பிடாத வாழ்க்கை. இதுதான் பெரியவர்கள் முதியவர்கள் எதிர்பார்க்கிற மகிழ்ச்சி. இறக்கின்ற தருவாயில் இறக்கின்ற தருவாயில் இருக்கிற நபர்களுக்கு என்ன மகிழ்ச்சி? என்ன மகிழ்ச்சி? எப்படியாவது எங்க போயிடணும்? மோட்சத்துக்கு போயிடணும். இதுதான் மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி வித்தியாசப்படும். ஆனால் இதையெல்லாம் கடந்து யார் ஒருவர் தங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருடைய மிகப்பெரிய உன்னதமான ஆற்றலில் தங்களுடைய குடும்பத்தை அர்ப்பணிக்கிறார்களோ, யார் ஒருவர் இறைவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை அற்புதங்களை கொண்டாட ஆரம்பிக்கிறார்களோ, அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் மகிழ்ச்சி. யோசிச்சு பாருங்க. நான் இங்க பேசிட்டு இருக்கேன், நீங்க இந்த மைக்கு வழியா கேட்டுட்டு இருக்கீங்க. இங்க கேமரா வழியாக வர முடியாதவர்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்காங்க. இப்பொழுது நான் பேசிட்டு இருக்கிறத நீங்க கேட்கறீங்க. இந்த பாக்கியத்தை யார் கொடுத்தா? யார் கொடுத்தா? ஆண்டவர் கொடுத்தது. அமர்ந்திருக்கிறீங்க, சுவாசித்துக் கொண்டிருக்கிறீங்க, யார் கொடுத்தா? ஆண்டவர் கொடுத்தது. நான் பேசுகிற பொழுது அதை கேட்டு அதை உள்வாங்கி கேட்கிற கேள்வியை புரிந்து கொண்டு நீங்கள் பதில் தரீங்க. யார் கொடுத்தா? ஆண்டவர் கொடுத்தது. அன்புக்குரிய நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த நாளில் இதுதான் இந்த மூன்றாவது திருவருகை காலம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது, மகிழ்ச்சியின் ஆறு. இன்னைக்கு நாம் நாம் இறைவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை கொண்டாட நாம் மறந்து விட்டோம், மறுத்து விட்டோம். அதனாலதான் ஆங்கிலத்தில் அழகாக சொல்வார்கள், when wealth is lost, something is lost. When health is lost, everything is lost என்று சொல்வார்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய செல்வம் குறைந்து போனால், இழந்து போனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை இழந்து விட்டீர்கள், அவ்வளவுதான். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியத்தை இழந்தீர்கள் என்றால் வாழ்க்கையே இழந்தீர்கள் என்று அர்த்தம். சிந்தித்து பார்ப்போம். இந்த நாள்ல யோசிச்சு பாருங்க. இந்த வருடத்தினுடைய இறுதி நாட்கள், இன்னும் எத்தனை நாள் இருக்கு கிறிஸ்து பிறப்புக்கு? இன்னும் எத்தனை நாள் இருக்கு? இன்னும் எத்தனை நாள் இருக்கு? இன்னும் பத்து நாள் தான் இருக்கு. இந்த பத்து நாளையோ நான் சொல்றேன், இதை ஒரு சேலஞ்சா எடுத்துக்கோங்க, ஒரு சேலஞ்சா எடுத்துக்கோங்க, ஒரு சவாலா எடுத்துக்கோங்க. இந்த நொடி பொழுதிலிருந்து நான் என் வாழ்க்கையில் அனுபவித்த எல்லா ஆசீர்வாதங்களை மட்டுமே நினைத்து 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 நான் இறைவனுக்கு நன்றி சொல்ல போகிறேன், ஆண்டவரை துதிக்கப் போகிறேன், ஆண்டவருக்கு புகழ் பாடப் போகிறேன் என்று யோசித்து பாருங்கள். முடிவெடுங்கள். முடிவு உங்களுடைய கரங்களில் இருக்கிறது.
இந்த கூட்டத்திலையும் ஒரு சிலர் யோசிக்கலாம், ஒரு சிலர் யோசிப்பாங்க, என்ன பெருசா என்ன பெருசா கிறிஸ்துமஸ் எல்லா வருஷம் வரதான், அதே ஜோரணை தான், அதே பாட்டு தான், அதே ராத்திரி பூசை தான், அதே பிரசங்கம் தான், அதே அல்லேலூயா தான், அதே உன்னதங்களிலே தான், அதே குடில் தான், எல்லாமே ஒண்ணுதான், அதே பிரியாணி தான், அதே புத்தாடை தான், என்ன பெருசா இதெல்லாம், இதெல்லாம் ஒரு கொண்டாட்டமா அப்படின்னா ஒண்ணுமே கொண்டாட முடியாது, எதையுமே கொண்டாட முடியாது. இன்னும் கொஞ்சம் ஆழமா போனா, இத்தனை வருஷமா அதே முகத்தை தானே பாக்குறேன், அதே கணவர் தானே, அதே மூஞ்சி தானே, அதே மனைவி தானே, எப்படி கொண்டாட முடியும்? இந்த மனைவியை கொடுத்த ஆண்டவருக்கு எப்படி நன்றி சொல்ல முடியும்? இந்த கணவன் கொடுத்த ஆண்டவருக்கு எப்படி நன்றி சொல்ல முடியும்? அதே பிள்ளைகள் தானே, அதே வாலிப பிள்ளைகள் தானே, எப்படி நன்றி சொல்ல முடியும்? ஆசீர்வாதமாக பார்த்தால் எல்லாம் மகிழ்ச்சியாக மாறும் அன்புக்குரியவர். அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், காது கேளாதோர் கேட்பார்கள். இதை நீங்கள் கொண்டாட ஆரம்பியுங்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இந்த நொடிப்பொழுது நீங்கள் உணர்ந்து இந்த திருப்பலியில் நன்றி பலியாக, மகிழ்ச்சியின் பலியாக கொண்டாட ஆரம்பியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் துன்பமாக இருப்பது இன்பமாக மாறும். எப்படி கொண்டாட முடியும்? எனக்கு தான் நோய் இருக்கே, எனக்கு தான் உடல் பிரச்சனை இருக்கே, கடன் பிரச்சனை இருக்கே, என் பிள்ளைகள் எனக்கு செவி சாய்ப்பதில்லையே என்று நினைக்கலாம். இதற்கு மத்தியிலும் ஆண்டவர் சொல்லுகிறார், இரண்டாம் வாசகத்தில் அந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கங்க. யாக்கோபு சொல்லுகிறார், ஆண்டவருடைய வருகை வரும் வரை எப்படி காத்திருக்கணும்? பொறுமையோடு காத்திருக்கணும். இறைவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை கொண்டாடி கொண்டே காத்திருக்கணும். அப்படி கொண்டாடி கொண்டே காத்திருந்தால் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி, ஒவ்வொரு நாளும் கிறிஸ்து பிறப்பு.